அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு கதையில நான் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவரும் விரும்பி கேட்டதின் பேர்ல இன்னைக்கு ஒரு கதை சொல்ல போறேன். அது வந்து பயமானது ஒரு மனிதனை எவ்வளவு பாதிக்கும், அது எந்த அளவுக்கு கொடூரமானது அப்படிங்கிறது இந்த கதையின் மூலமா நீங்க அனைவரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த கதையை சொல்றேன். நான் ஒரு மூணு கதை போட்டிருக்கேன். அந்த மூணு கதையுமே எல்லாருமே லைக் பண்ணியிருக்காங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. குழந்தைங்க கேட்கறதுக்கு இந்த வீட்டில் இருக்கிற டைமில் குழந்தைங்க கேட்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் திருப்பியும் கதை போடுங்கன்னு சொல்லி கேட்டதுனால நான் அந்த கதையை சொல்கிறேன். எல்லாருமே தோட்டத்துக்கு போயிருப்போம். தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே குப்பையும் கூலமாக தான் கிடக்கும். எல்லாருமே தோட்டம் காடு நம்ம விளையாண்டுட்டு இருந்திருப்போம் குழந்தையா. இந்த மாதிரி விவசாயி வந்து தோட்டத்தில் போயிட்டு இருக்கும்போது இந்த குழந்தைங்கள்லாம் சாப்பிட்டு அந்த மாங்கொட்டையை வந்து அது வீசி எறிஞ்சிருந்துக்குங்க. அந்த மாங்கொட்டையானது நாள் பட நாள் பட வெயில் பட வெயில் பட பிளவுபட்டு அப்படி பொளந்து நிக்குது. இவர் நடந்து போற டைம்ல அந்த மாங்கொட்டையானது இவரோட கால் கட்டை விரல்ல மாட்டிக்கிச்சு. இவர் ஏதோ ஒரு பூச்சி கடிச்சிருச்சாட்டிருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு காலை உதற கால்ல இருந்து அந்த கட்டை விரல்ல இருந்து அந்த மாங்கொட்டையானது விடுபட்டு தெரிச்சு வேற பக்கம் ஓடி விழுந்துருச்சு. அந்த டைம்ல அவர் கீழே பார்க்கல, கால் கட்டை விரலையும் பார்க்கல. உதறி அந்த தெரிச்சு போனதுக்கு அப்புறம் கால் கட்டை விரலை பாக்குறாரு. அந்த மாங்கொட்டை பிடிச்ச இடத்துல ஒரு ரத்த காயமாட்டம் இருந்தது. அந்த டைம்ல பாம்பு ஒண்ணு கிராஸ் ஆகுது. அதை அவர் பாக்குறாரு. இவர் பாம்பு கிராஸ் ஆனதை பார்த்துட்டும் கால் கட்டை விரல்ல ரத்த காயத்தையும் பார்த்துட்டும் பாம்பு தான் தன்னை கடிச்சிருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இவர் நினைச்ச உடனே பாம்பு கடிக்கல, காலில் மாட்டினதானது மாங்கொட்டை தான். ஆனா இவர் நினைச்ச உடனே பாம்பு நம்மளை கடிச்சிருச்சு. ஏன்னா இவர் பாக்குறாரு, அந்த டைம்ல பாம்பு கிராஸ் ஆகுது, அதனால இவர் பாம்பு கடிச்சதுன்னு நினைக்கிறாரு. நினைச்ச உடனே கீழே விழுகிறாரு. விழுந்தோடனே நிஜமாவே வாயில நுரத்தல், பாம்பு கடிச்சா என்னென்ன விளைவுகள் வருமோ அது எல்லாமே அவருக்கு வந்து வாயில நுரத்தொல்லி இறக்குறாரு. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க வரணும்னா, இவரு வந்து அந்த பாம்பை பார்த்துட்டு பாம்பு தான் நம்மளை கடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு பாம்பை பயந்துக்கிட்டு பார்த்து ஓடும் போது பாம்பை முதிச்சிடுறாரு. அப்ப அந்த டைம்ல பாம்பும் இறந்துருது. இவரும் பாம்பு கடிச்சுதான் நினைச்சு இவரும் இறந்துடுறாரு. இப்படி இறந்துடனே இவங்க ரெண்டு பேருமே வந்து ஆயுள் காலம் முடியல. பாம்புக்கும் ஆயுள் காலம் முடியல, இவருக்கும் ஆயுள் காலம் முடியல. இவங்க இருவரும் மே மேலோகம் போறாங்க, எமலோகம் போறாங்க. எமலோகம் போகும்போது யமன் சித்திரகுப்தனை பார்த்து, சித்திரகுப்தன் இவங்க இருவர் கணக்கும் முடியாம நீ எப்படி இவரை கூப்பிட்டு வந்த அப்படி சொல்லி கேக்குறாரு. அதுதான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்களையே கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவரை பார்த்து அந்த விவசாயியை பார்த்து கேட்குறாரு.
நீ எப்படி இறந்த அப்படின்னா, என்னைய பாம்பு கடிச்சிருச்சு, நான் அதனால இறந்துட்டேன். உன்னை பாம்பு கடிக்கணுங்கன்னு எழுதப்படலையே, பாம்பை பார்த்துட்டு நீ எப்படி இறந்த அப்படின்னா, இவரை நான் கடிக்கல, அந்த டைம்ல நான் போனதை பார்த்துட்டு நான் கடிச்சதா நினைச்சு இவர் அலறி என்னை முதிச்சதுனால நான் இறந்துட்டேன். நான் இவரை பார்த்து பயந்து போய் போலான்னு போறப்போ இவர் பயந்து என்னை முதிச்சதுனால நான் இறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி பாம்பு சொல்றாரு. உடனே ஏமன், பாம்பு தான் உன்னை கடிக்கலையே, நீ எப்படி இறந்த அப்படி சொல்லிட்டு ஏமன் கேட்கும்போது, அது என்னை கடிச்சதா பயந்து நான் இறந்துட்டேன்னு சொல்றாரு. இப்ப இதுல இருந்து இந்த கதையில இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரிஜினல் நிஜம் வேற, நினப்பு வேற. நிஜமா பாம்பு கடிக்கல, அந்த பயத்தின் காரணமாக ஒரு உயிர் போனதும் இல்லாம அவர் தன்னோட உயிரையும் இழந்துட்டார். அதனால மேக்சிமம் யாருமே பயத்தை நம்ம வந்து குறைச்சிக்கிட்டோம்னாலே நம்ம நீண்ட ஆயுளோட வாழலாங்கிறத என்னோட கதை மூலமா நான் சொல்ல வர கருத்து.